ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் வாழ அந்த இறைவனுடைய அடியை தொழுது இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாங்க. கண்ணீர் விட்டு அழுதாலும் விதி இதுதாங்க. ஜூலை முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இது நடக்கும்னு போட்டிருக்கேன், பயப்படாதீங்க. நல்லதும் நடக்கும் இல்லையா? ஒரு பரீட்சையை எடுத்துக்கிட்டா கூட பத்து பாடத்துல இருந்து கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆகுது. அதுல அதிகமா கேள்வி கேட்கறது எந்த பாடம்னு தெரிஞ்சிருந்தா நான் அதிகமா மார்க் வாங்கியிருப்பேனே, நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலா அந்த பாடத்தை வந்து கவனம் கொடுத்து படிச்சிருப்பேனே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நடக்க போகுது, அட யூகத்துக்காவது நம்ம சொல்லுவோம், அவன் சொன்னான்பா அதே மாதிரி நடந்துருச்சு அப்படிலாம் யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு, பாதகமான பலன் இருக்கு, இப்படி நம்ம சொல்லும் போது நீங்க உங்களை தற்காத்துக்க முடியும். அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் உங்களுக்கு விதியின் அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புரியுதுங்களா? நல்லதுதாங்க நடக்க போகுது, கவலையை விடுங்க.
தெய்வங்களோட அனுகிரகத்தினால இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு, அதாவது பன்னிரெண்டு ராசிகளுக்குமே நல்ல முறையில தாங்க இருக்க போகுது. கால புருஷ சக்கரத்துல பனிரெண்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய மீன ராசி அன்பர்களே, இந்த மீன ராசிக்காரர்களுடைய கேரக்டரை நம்ம பாட்டா பாடினா எப்படி தெரியுமா இருக்குங்க? நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கள்ளையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுவே உள்ளத்தின் காட்சியம்மா, அதுவே உண்மையின் சாட்சியம்மா அப்படின்னு மனசாட்சிக்கு பயந்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, நல்லதா இந்த காலத்துலயா, இந்த கலியுகத்துல நல்லது கெட்டதை பார்த்து வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்க உங்களுடைய கண்ணீருக்கு யாருங்க பொறுப்பேத்துக்கிறது? பண்றதெல்லாம் பண்ணிட்டு எனக்கு மட்டும் ஏன் தான் அப்படி நடக்குதுன்னு நீங்க சொல்லுவீங்க. மேடம் என்ன மேடம் பேசுறீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு இப்ப நீங்க சண்டைக்கும் வருவீங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படின்னா எல்லாருக்கும் நல்லதே பண்ணிட்டு இருக்கீங்களே, கெட்டது பண்ணவனுக்கும் நல்லதே பண்றீங்க. பெரியவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, பாம்போடைய குணம் என்ன பண்ணும், என்னதான் பால் வாத்தாலையும் கொத்ததான் செய்யும். பாம்புக்கு நீங்க பால் வாக்குறதுனால அது வந்து அதோடைய உடம்புல இருக்கக்கூடிய விஷம் அப்படிங்கிறது மாற போறது கிடையாது. தேளுடைய குணம் கொட்டுறது. அந்த மாதிரி நீங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே மனுஷன் அப்படிங்கிற இதை மாத்தி உங்களை கல்லா மாத்தி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. கும்பிடுறது அப்படின்னா உங்களை காலி பண்ணி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் தெரியுமா அதுவும் உங்களுக்கு கும்பிடுறாங்க அப்படின்னு? உடனே மீனராசிக்காரங்களே என்ன கும்பிட தானே செய்யறாங்க பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
ஏங்க, மண்ணா போனதுக்கு அப்புறம் அவங்கள கும்பிட்டா என்ன, கும்பிடலனா என்ன? காலம் அறிந்து செயல்படுங்க. உங்களை ஒருத்தன் தட்ட வரானா அவன் தட்டுறதுக்கு முன்னாடி ஒதுங்கி நில்லுங்க. இல்ல தட்ட வரானா அவன் தட்டுறது உங்களுக்கு வந்து தடுக்காம பாத்துக்கோங்க. உங்களை காலை வாரி விடுறவனுக்கு நீங்க நல்லா வந்துட்டு வாட்டமா நின்னீங்க அப்படின்னா அவன் ஒரு காலை வார மாட்டான், ரெண்டு காலையும் சேர்த்து தொபுக்கட்டின்னு கீழே தள்ளிட்டு போயிடுவான். இப்படி நிறைய இடங்கள்ல சறுக்கல்களை பார்த்துக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களே, நிறைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். உங்களுடைய அழுகை அப்படிங்கிறது தண்ணீர்ல அழுகக்கூடிய மீனுடைய அழுகை வந்துட்டு பொய் அழுகையா இல்ல உண்மையாவது அழுகுதான்னு யாருக்கு தெரியும்? முக்கியமா சொல்லணும்னாக்கா உங்களுக்கு தாகம் எடுக்குதாங்கிறத முதல்ல அவங்களுக்கு தெரியுமா? ஏங்க, உங்களுடைய குணத்தை உங்களுக்கு வலிக்குதுங்கிறத நீங்க வெளியே காட்டாம இருக்கிறதுனாலே மத்தவங்களுக்கு யாருக்குமே உங்களோட உணர்ச்சியை வந்துட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆளும் கிடையாது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய உணர்ச்சியை நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்க மதிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா தான் மத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. ஏய் நீ பண்றது எனக்கு வலிக்குது, ஏய் நீ பண்றது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி பழகுங்க. சொல்லாம இருக்கிறதுனால எவ்வளோ இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இப்போ வரைக்கும் அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த விஷயம்லாம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. என்னடா அந்த பொண்ணு பேசுது இப்படி அப்படின்னு நினைச்சாலையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம உண்மையை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் பாசத்தை வெளிக்காட்டுறதை தாண்டி நிறைய இடங்கள்ல பாசத்தினால பயந்து நடுங்கி நல்லது கெட்டதை வெளிப்படுத்தாமலாம் இருந்திருக்கீங்க. ஏன்னா மனசாட்சிப்படி கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா, உறவுக்காரங்க, நண்பர்கள், உறவுக்காரங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு இடத்த கொடுத்து அவங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதையும் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையே அவங்களுடைய பாதத்துக்கு பூஜை பண்ற மாதிரி கொடுத்து இப்போ வந்து கண்ணீரும் கம்பளியுமா நின்னா கடவுள் மட்டும் என்னங்க செய்வார்? கடவுள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்துட்றீங்க, சரிங்களா? உங்களுடைய தாகத்துக்கு கடவுள் வந்துட்டு நீர் கொடுத்தா அது மத்தவங்களுக்கு தாகமே எடுக்காட்டியும் அவங்க கையில நீங்க கொடுத்துருக்கீங்க. இதை நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னாக்கா நாசுக்கா சில விஷயங்களை சொல்றேங்க. இதெல்லாம் நிறைய இடங்கள்ல நீங்களே அப்ளை பண்ணி பாருங்க. நீங்க எந்தெந்த விஷயங்கள்ல எந்தெந்த வாய்ப்புகளை தவற விட்டுருக்கீங்க, மத்தவங்களுக்கு தாரவாத்து கொடுத்துருக்கீங்க. சோ அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட மீன ராசிக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ஆடி மாத்திரை இறுதி நாட்கள் எப்படி இருக்க போகுது தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இதனாலேயாவது உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சம் பிறக்கட்டும். உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் உங்க ஜாதகத்துல கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியுங்க. அந்த வகையில மீன ராசிக்காரங்களே, பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி, இவங்க மூன்று பேரும் ஆட்சி பெற்றது தான் மீனராசி. அதாவது இந்த மூன்று நட்சத்திரங்கள். இவங்களுடைய அமைப்புல கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்க அவங்களுடைய ராசியில பாம்பு கிரகமான ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. அடுத்த தைரிய வீரிய ஸ்தானத்துல சுப கிரகமான குரு பகவானும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. இவங்களுக்கு அடுத்து பஞ்சம ஸ்தானத்துல நவகிரகங்களின் முதல்வனான சூரிய பகவானும் புதன் பகவான் வக்ரகதியிலையும் வாழ்க்கையுடைய உச்ச நிலைக்கு கொண்டு போகக்கூடிய சுக்கிர பகவானும் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. அடுத்த களத்திர ஸ்தானத்துல கேது பகவானும் அயன சயன போகஸ்தானத்துல சந்திர பகவானும் சனி பகவான் வக்ரகதியிலும் அமர்ந்திருக்காங்க. இப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா உங்களுக்கு பலன்கள்னு பார்த்தோம்னாக்க எதிர்காலத்தை மனசுல கொண்டு செயல்படுவீங்க. திட்டமிடுதல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நிச்சயமா உங்களுக்கு இருக்குங்க. இத்தனை நாளா எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாம வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படி உங்களுக்கு சூழ்நிலையே கொடுக்கல. எதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு திட்டம் போட்டு அதை தான் செயல்படுத்த போறீங்க. எல்லாமே நல்ல விதத்துல இருக்க போகுது. அடடா இவனா இப்படி அப்படின்னு மத்தவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது. பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆசைப்பட்ட ஒரு பொருளை இத்தனை நாளா வாங்கியிருப்பீங்களா? ஆனா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால ஆசைப்பட்ட பொருள் மட்டும் இல்லைங்க, நிறைய வந்துட்டு விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் சேர்க்கை உண்டு. சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சமே இருக்காது. சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. விருந்து நிகழ்ச்சிகள் எல்லாமே கலந்து கொள்வீங்க. சந்தோஷத்துல திளைக்க போறீங்க. இடமாற்றம் ஏற்படும் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய மீன ராசிக்கு எடுத்த காரியங்கள் தாமதப்படுகிறதே அப்படின்ற கவலை உண்டாகலாங்க. ஆனா அந்த தாமதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதீத அனுகூலமான பலன்களை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யோகமான அமைப்பு இருந்தாலையும் நீங்க ரொம்ப நேரம், அதாவது இரவு நேரங்களை கண் விழிக்க வேண்டி வரலாங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட மன வருத்தம் இருந்துச்சுல எத்தனை நாளா, இந்த மன வருத்தம் அப்படிங்கிறது நீங்கும். வாழ்க்கையில நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் ஒரு நிமிஷம் ஒரு நொடி நான் வந்து சந்தோஷமா இருந்திருக்கேனா அப்படின்னு நீங்க என்ன கேட்பீங்க இல்லையா? சோ இந்த காலகட்டம் அப்படிங்கிற ஆடி மாத்திரை இறுதி நாட்கள் நிறைய சந்தோஷமான விஷயங்கள், நல்ல நல்ல தகவல்கள் உங்க காதுக்கு வந்து சேரும். புரியுதுங்களா? அடுத்த குடும்பத்துல உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணுங்க. கொஞ்சம் அவங்க ஏதாவது வந்துட்டு உடல் அசதியா இருக்கு, இல்ல தலை வலிக்குது, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன உபாதைகளை சொன்னாலும் சரி, உடனடியா மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு ஆலோசனை பெற்று அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. இல்லாட்டி தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா பெரிய மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தா விருந்தினருடைய வருகை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல அதிகமா இருக்குங்க. மேலும் புதுசா ஏதாவது முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அதுல தயக்கம் ஏற்படலாங்க. அந்த தயக்கத்தை நீங்க வந்துட்டு தடுக்கணும் அப்படின்னா கடவுள்கிட்ட போயிட்டு ஒரு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த முடிவை பத்தி யோசிச்சிங்க அப்படின்னாக்கா ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ ரொம்ப நாளா வந்துட்டு பழைய பாக்கிகள் வந்து வசூல் செய்ய முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசி கூட இந்த காலகட்டம் முடியுது பழைய பாக்கிகளை எல்லாத்தையும் வசூல் செஞ்சு கொடுக்கும். பிள்ளைங்களுடைய வழியில செலவு உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசி ரொம்பவே கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பண வரவு தாராளமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதீதமா செலவு செய்யாதீங்க.
அதை சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீன ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில்ல வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் தரும். செலவுகளும் கூடும். வரவுக்கும் செலவுக்கும் சரியா போகுதுன்ற அளவுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ஆனா உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்னு இந்த காலகட்டத்துல சுப செலவுகளாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செலவுகளாக மட்டும்தாங்க இருக்கும். அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கூடுதலா உழைக்க வேண்டியிருக்குங்க. அந்த உழைப்பு தான் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல பயணங்கள் செல்ல நேரிடலாங்க. அது குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்றது கூட வாய்ப்பு இருக்கு. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய திறமைக்கு உகந்த காலகட்டமா வந்திருக்கு. நிறைய பேரும் புகழும் பெறக்கூடிய காலகட்டங்க, பயன்படுத்திக்கோங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அதிகரிக்குங்க. இவர்களை தொடர்ந்து மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கூடுதலா நீங்க நேரம் ஒதுக்கி பாடங்களை கவனம் படிக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுடைய பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. ஆக மொத்தத்துல இந்த மீன ராசிக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது பல விதங்கள்ல நன்மைகளை மட்டும்தான் கொடுத்திருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் இல்லையா? அடுத்து நான் வந்துட்டு கூடுதலா நட்சத்திர பலன்களை சொல்றப்போ உங்களுக்கு இன்னும் சிறப்பா ஒரு புரிதல் ஏற்படும். அந்த வகையில பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களுக்கு விரும்பியது எல்லாமே கிடைக்க கூடுதலா நீங்க முயற்சி செய்யணுங்க. அடுத்த சந்திரனுடைய சஞ்சாரத்தினால பணவரத்து அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும். பயணங்கள் மூலமும் லாபம் உண்டாகுங்க. புதிய நபர்களுடைய நட்பு உண்டாகும். அந்த நட்பு வந்து உங்க வாழ்க்கைக்கு ஒரு ஆஹ் இருண்ட பாதையை வந்து ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த காலகட்டத்துல வாகனங்கள் மூலமும் லாபம் உண்டு. அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன் கிடைக்குங்க. ஆக மொத்தத்துல சொல்லணும்னாக்கா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நீங்க தாங்க ராஜா. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வந்து உங்க கதவை வந்துட்டு தட்ட போகுது. நீங்க திறந்து வச்சா மட்டும் போதும். ஏன்னா அந்த அளவுக்கு போகக்கூடிய இடங்கள்ல எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய போகுது. இதை தொடர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல விதங்கள்ல புகழ் கூடும். மத்தவங்களுடைய பிரச்சனையில நீங்க தலையிட்டு அவங்களுக்காக நீங்க பேசி வாதாடி வெற்றி பெற்று கொடுப்பீங்க. இதன் காரணமா சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்தவரைக்கும் தொழிலையும் வியாபாரத்திலையும் உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் விலகும். எதிரிக மறைஞ்சு போயிடுவாங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் விரிவாக்கம் செய்யறதுக்கான தேவையான பண உதவிகள் எல்லாமே கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிலுவையில இருந்த பணம் வந்து சேரும். மேல் அதிகாரிகள் வந்துட்டு உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. சக ஊழியர்களுடைய மத்தியில உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். எப்பா சொல்லவே வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் சூப்பரான நாட்களா அடுத்து வரக்கூடிய நாட்கள் இருக்கு. இவரை தொடர்ந்து ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். உறவுக்காரர்களுடைய வருகையும் இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். நிலம் வீடு மூலம் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே பொறுத்த வரைக்கும் நெருக்கம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்துல ரொம்பவே சுவையான உணவுகள் எல்லாமே எடுத்துப்பீங்க. உங்களுடைய மனோபலம் இருக்கு இல்லையா, அது மன உறுதி அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்க. ஆக மொத்தத்துல அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல மீன ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்களாக மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்துல ஒரு தெய்வத்துக்கு நீங்க வழிபாடு வைக்கணும். யார் தெரியுங்களா? குரு பகவானுக்கு. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இப்போ வந்து ஓம் குரு பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. ஏன்னா இவர் வந்து சுபகிரகம். இவருடைய அனுகிரகத்தினாலதான் உங்களுக்கு எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாக போகுது. கோடி கோடியான நன்மைகளை கொட்டி கொடுக்க போறாரு. ஒவ்வொரு வியாழக்கிழமைகள்லையும் உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கும்னாக்க, நவ கிரகங்களை வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற கொண்ட கடலை மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்களும் அன்றைய நாள்ல மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. மங்களம் உண்டாகும். நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். பல விதங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். நீங்களா வந்துட்டு ஒரு காரியத்தை கெடுக்கணும்னு நினைச்சாலே முடியாது. அதுவும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். மத்தவங்க செஞ்ச வேலை கூட உங்களுக்கு பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குருவி உட்கார பனம் பழம் விழுந்த கதையா உங்களுக்கு எல்லா விதங்கள் நல்ல விதமாவே இருக்க போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நவகிரகத்துல கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய செல்வம் சேரும், கல்வியில வெற்றி கிடைக்கும். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே யார்கிட்டயும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தான் வாழ்க்கையே நடத்திக்கிட்டு இருக்கீங்க. முக்கியமா கடவுள்கிட்ட வழிபாடே வச்சாலும் சரி, உனக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை, ஏதோ ஒண்ணு பார்த்து பண்ணு அப்படின்ற மாதிரிலாம் அசால்ட்டா கும்பிட்டுட்டு வருவீங்க. மற்ற ராசிக்காரங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோரிக்கைகளை சாமி கிட்ட வைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு என்ன தேவைன்னு கூட சொல்லி வேண்ட தெரியாது. இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட ஒரு வெகுளித்தன்மை கொண்ட மீன ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ஆடி மாதத்துடைய நாட்கள் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் வரம் கொடுக்கக்கூடிய நாட்களா அமைய போகுதுங்க. வரம்னா சர்வசாதாரணமா இல்லைங்க. மத்தவங்க எல்லாரும் வாயடிச்சு போகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு வசந்த காலம் வந்துருச்சு. ஓகேங்களா? கடவுளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுடைய கையை கெட்டியா பிடிச்சிருச்சு. இனி எந்த ஒரு தடையும் கிடையாது, தாமதமும் கிடையாது. யாரு நினைச்சாலும் உங்களை வந்துட்டு அழிக்கவே முடியாது. உங்களுக்கு எதிரின்னு ஒருத்தங்க இருந்தாங்களா, அதை நீங்களா நினைச்சா மட்டும்தான் முடியும். சரிங்களா? இவ்வளோ நாட்களா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு பதிலா மருந்தா இந்த வரக்கூடிய நாட்கள் இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுசா கிடைக்கும். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லி உங்களுக்காக கடவுள்கிட்ட நானும் மனசார பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.